அனைவருக்கும் வணக்கம். எனக்கு இலங்கையில இருந்து வந்த ஒரு ஃபோன் கால். இந்த ஃபோன் கால் ஊடாகத்தான் இந்த வீடியோ. இந்த வீடியோக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லை என்றாலும் கேள்விகள் கேட்டால் தான் விடைகள் கிடைக்கும் என்றதை யாராலும் மாற்ற முடியாது. எப்படின்னு பார்த்தோமே இருந்தால், ஒரு நாடு வந்து பணக்கார நாடாக அங்கே ஏழை மக்கள் இல்லாமல் வாழணுமாக இருந்தால் அந்த நாட்டில் வந்து எல்லாருக்கும் சுதந்திரம் இருக்கணும், ஒரு தரம் பயப்படாமல் வாழ வேணும். ஆனால் அங்கே உள்ள தமிழினம் பயந்து தான் வாழுது. அதாவது என்னை பொறுத்தவரையில் நான் வெளிநாட்டில் இருக்கிறதா எனக்கு பயமில்லாமல் இருக்கிற மாதிரி தெரியுது. நான் ஜெர்மனோ இல்லை இங்கிலாந்துல இருந்தால் நான் துணிச்சலாக எதையும் கதைக்கக்கூடியதாயும் எல்லாம் எனக்கு வாய்க்கு வந்த மாதிரி கதைக்கக்கூடியதாயும் இருக்குது. அதால் எனக்கு இந்த பயம் அந்த அந்த இந்த நாட்டில் இருக்கு, அந்த பயம்ன்றது இந்த நாட்டில் இல்லைன்றது எனக்கு புரியுது. அதனால் நான் இந்த நாட்டை நான் நேசிக்கிறேன்றது எனக்கு புரியுது. ஸோ அதாவது நான் நீங்கள் ஒரு சிலர் நினைக்கலாம், நீங்கள் யூகே பற்றி கேவலாக கேட்கிறா இல்லாட்டி ஜெர்மனை பற்றி கூட்டா சொல்கிறாங்க. அதாவது நான் குறையலைத்தான் சொல்லி காட்டுற வழியை நான் ஒரு நாளும் யூகேக்கு இது ஆபத்துண்டா கூட அதை நான் விட்டு கொடுக்க மாட்டேன். அதே மாதிரி ஜெர்மனுக்கு ஒரு ஆபத்துண்டா கூட அதை நான் விட்டு கொடுக்க மாட்டேன். ஏன் இலங்கைக்கு ஒரு ஆபத்துண்டா கூட அதை நான் விட்டு கொடுக்க மாட்டேன். நான் ஏற்கனவே சொல்கிற மாதிரி எனக்கு இரண்டும், அதாவது மூன்றும் மூன்று கண்கள், ஒன்று நெத்திக்கண். ஸோ அது இந்த விடயத்தை நான் உங்களுக்கு அடிக்கடி சூடுரைத்து கொண்டு இந்த விடயத்துக்குள்ளே நாங்கள் வருவோம். எப்படி என்று பார்த்தோம்னா, அந்த இலங்கையிலிருந்து சொன்ன நபர், அதாவது அனுரகுமார திசாநாயக அரசு எல்லாருக்கும் சம உரிமை, எல்லாத்துக்கும் நியாயம், அதாவது ஊழலை நான் ஒழிப்பேன் என்று பல விடயங்களை செய்து கொண்டிருக்கிறேன். இந்த தையிட்டி விவகாரத்தில் மட்டும் ஏன் மௌனமாக இருக்கிறார்? அதாவது ஊழலை ஒழிக்கிறதுக்கு ராஜபக்ச குடும்பத்திலிருந்து விசாரணை நடந்து கொண்டு இருக்குன்னு சொல்லலாம். அது மாதிரி பல அது ஏற்கனவே நடந்து முடிஞ்ச களவுகள் எல்லாம் இப்போ விராண்டி கொண்டு இருக்கிறார் அனுரகுமார திசாநாயகர். சூப்பர். ஆனால் இது ஏற்கனவே நடந்து முடிஞ்ச இந்த விகாரை, இனி ஏன் அதை பற்றி கதைக்கிறீங்கன்னு ஒரு சிலர் சொல்கிறார். அதெல்லாம் முடிஞ்சதுன்னு ஏன் கதைக்கிறீங்க? அப்போ ஊழல் மட்டும் அவர்கள் களவெடுத்தெல்லாம் இப்போ செய்ததா இல்லையே, அதுவும் ஏற்கனவே நடந்து முடிஞ்சாலும் இப்போ செய்து கொண்டிருக்கிறேன். அப்போ அதே மாதிரி இதையும் ஒருக்கா தையிட்டி விகாரத்தையும் ஒருக்கா விசாரித்து புல்ல இதை இடிக்கிறதா அல்லது இதை என்ன செய்கிறன்றதை ஏன் ஒரு வார்த்தை வெளியில் அவர் சொல்ல விரும்புகிறார் இல்லைன்றதை இலங்கையிலேருந்து கடிச்சவர் எனக்கு சொன்னார். அண்ணன், இது கட்டினது இராணுவம். ஸோ அங்கே அந்த டைமில் மக்கள் யாரும் அங்கே போயிடாது. ஆனால் அந்த போர்க்குற்றத்துக்கும் இதுக்கும் ஏதேனும் ஒரு சம்பந்தம் இருக்கா என்றதை என்ன தோன்றுது என்று அவர் சொன்னார். அவர் என்ன தோன்றுதா அல்ல அவர் அதில் சம்மந்தப்பட்டார் என்றதை எனக்கு தெரியாது. அதனால் எனக்கு யாருன்னு தெரியாது. ஸோ அவர் சொன்னார், இந்த தையிட்டி விகாரைக்கு கீழே மனித புதகுழி இருக்குது, ஒளித்து வைக்கப்பட்டிருக்கு, அதனால தான் அதை இடிக்கலாமல் அந்தரப்படுறார்கள், அல்லது அதனால அதை அகற்றலாம் அந்தரப்படுறார்கள் என்று அவர் கணக்க விடயத்தை சொன்னார். அதனால் இந்த கேள்வியை இலங்கை மக்கள் முன்னால் வைக்கிறேன். ஸோ இதுக்கு ஒரு நியாயம் கிடைக்கும் வரை நீங்களும் பாருங்கள். அதாவது இதுக்கு என்ன செய்யலாம்? அதாவது உண்மையாக அந்த விகாரைக்கு கீழே பெரிய ஒரு மனித புதைகுழி காணாமல் போனவர்கள் இல்லாமல் ஆக்கப்பட்ட இடமா? ஏன்னா அது அந்த டைமில் வந்து அங்கே இராணுவத்தின் கட்டுப்பாட்டில் இருந்த ஏரியாக்கள். ஸோ அப்படி பல விடயங்களை எங்களால் யூகிக்கக்கூடுது. இது உண்மை போய் எனக்கு தெரியாது. எனக்கு இலங்கையிலேருந்து அடித்து சொன்னவர் அவர் எந்த வேலை, எங்கே வேலை செய்கிறார், எப்படி வேலை செய்கிறார், இல்லாட்டி அவர் ஏதோ ஒரு வகையில் இராணுவத்தோடு சம்மந்தப்பட்டவரா, அல்ல அவர் கண்ணால் கண்டவரா, இல்லை அதில் தப்பி ஓடினவரா, ஏதோ ஒன்று. ஸோ என்னமோ அதுக்குள்ள சிக்கல் இருக்குன்றதை ஏதோ ஒரு விடயம் தெரியுது. ஸோ பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம். உங்களோட பதில்களை கருத்துக்களை எழுதுங்க, இதை பற்றியான சம்பந்தங்களையும் எழுதுங்க. நன்றி, வணக்கம்.